எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுங்க, வாங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ இப்பதான் ஃப்ரீ ஆயிடுச்சு. நேத்தெல்லாம் லைவ் போடல, அதனால இன்னைக்கு நேத்து லைவ் போட்டேன் நினைக்கிறேன். ஆமா, மறந்துட்டேன் நானே. காலையிலயா மதியானமான்னு தெரியல. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வாங்க, லைவ் சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும். வா, நீ அந்த சேர் தள்ளின்னு வந்து சேர்ல உட்காருவா. உட்காந்து பேசுறேன். பாக்கிட்ட வந்து. யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. ஹாய், யாரு தெரியலையே. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணாதான் தெரியும் நீங்க யாருன்னு. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க யாருன்னு. நான் முந்தா நேத்து அதுதான் தொட்டுட்டேன் போல. தொட்டோம்னா லைவ் உள்ள போயிட்டு இருக்குது ஒண்ணு. பண்ணுங்க மக்களே, சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ லைவ் எதுக்காகன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஸோ நம்ம 8ஆம் மாசம் 4ஆம் தேதி நம்ம சென்னை ECR பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா சூப்பரான விழா நடக்குது. நிறைய இருப்பாங்க, நிறைய செலிபிரிட்டிங்கெல்லாம் அதுல போறாங்க. நீங்களும் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து கண்டிப்பா அதுல கலந்துக்குங்க. ஸோ பிடிக்கும்னு நினைக்கிறேன் இல்ல, கண்டிப்பா வந்து நீங்களும் அதுல கலந்துக்கணும். ஸோ நாங்களும் அதுல போறோம், நீங்களும் கண்டிப்பா வாங்க. இரு இரு, அனிஷ்பா இரு.
Sanjay DK, hi. Hi.
என்ன அந்த ஐடி நம்பர் படு.
DK.
DK, hi hi ஹாய்ப்பா, எப்படி இருக்கிறீங்க? லைக் பண்ணிருங்க. ஸோ நாங்களும் அந்த விழால வந்து கண்டிப்பா செலிபிரிட்டியா கலந்துக்கிறோம். நீங்களும் கண்டிப்பா வந்து கலந்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஃபோன் நம்பர் ஐடி வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஸோ நான் கீழே வந்து வீடியோ போட்டிருக்கிறேன். கண்டிப்பா போய் செக் பண்ணி அதுல ஃபோன் நம்பர் இருக்கிறோம். கண்டிப்பா அவங்களுக்கு கால் பண்ணுங்க. அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப சீப்பான பெஸ்ட்ல அவங்களும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்களாண்ட போய் பேசுங்க. பாரு.
என்ன நடிப்ப இருக்காங்க அக்கா?
புரியல.
நடிகர்கள் இருக்காங்க.
என்ன நடிகருங்களாம் நமக்கு தெரியாதுப்பா. நான் எல்லா செலிபிரிட்டியும் வந்து அதுல கலந்துக்கிறாங்க. நம்மளும் நீங்களும் போனாதான் தெரியும் யார் வராங்கன்றது. நிறைய யூடியூப் செலிபிரிட்டி வராங்க. ஸோ அது பட் ஓகே. ஸோ ஹீரோயின்ஸ் அது யார் வராங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ போய் பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். நிறைய பெரிய பெரிய செலிபிரிட்டிங்கெல்லாம் வராங்க. ஆனா கண்டிப்பா ஈசிஆர் பக்கத்துல இருக்கிற பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் சொல்லலாம். அங்க போய் பாரு. என்ன தம்பி சிரிக்கிறீங்க? நீ கிட்ட வந்துடுறா. அப்பதான்
எம் பிளாக்கர்.
இல்ல, கிட்ட வா. இது தள்ளிக்கூடா.
பாலாக்கர், எம் பாலாக்கர்.
எம் பாலாகரன் வணக்கம், ஹாய்.
நான் விளையாட போறேன். ஆயூர வணக்கம்.
லைக் பண்ணுங்க.
சாப்பிட்டீங்களா?
நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம். என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்? என்ன சொல்றாங்க கீழே?
Did you know me? என்ன சொல்றீங்க?
சாப்பிடலாமா? ம்.
Perambalur railway station ticket counter.
நீங்க எடுத்துட்டு இருக்கிறீங்களா? Okay okay. Perambur railway ஸ்டேஷன்ல இருக்கிறாராமா அவரு? ஒர்க் பண்றீங்களா? நம்ம ஏரியா தானே இருக்கிறீங்க நீங்க.
அதேதாம்மா.
பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்குன்னா.
ஓவர் சீன் மாமா அப்படியே வந்துட்டு.
Over scene.
தம்பி, சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
சாப்பிட்டோம் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்க டிக்கெட் லாஸ்ட் மந்த் எடுங்க, டிக்கெட் எடுங்க.
லாஸ்ட் மந்த்ல டிக்கெட் எடுக்கணுமோ? எதுக்கு பிரதர்?
சாப்பிடணும். என்னதான் ஒர்க் முடிஞ்சு ரூமுக்கு போயிட்டு இருக்கேன்.
அப்படியாண்ணா, சரிங்களா. ஆனா அங்க பாரு, போயிட்டு கண்டிப்பா சாப்பிடுங்க.
வைசல் அப்படின்னு ப்ராடக்ட்ஸ்.
ஹாய் பைசல். உட்காரணும். இந்தாடா. ம். இன்னொருத்தர் வந்துட்டு இங்க பாரு. லைக் பண்ணுங்க.
ராஜு ராஜ் அன்னைக்கு வந்தாரு.
Raju.
Hi.
Hi hi Raju.
Over scene. மணி என்ன ஆகுது தம்பி?
மணியா?
மணி
5:30 மணி ஆயிடுச்சுங்க.
5:45 ஆகுது.
ம், நல்லா மேலதான் டைம்லாம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம். இது ரொம்ப ஸ்பீடு இது. ஆ.
மணி 3:20 ஆகுது அங்க வெளிநாட்டுல இருக்கிற.
ம். லைக் பண்ணுங்க. இத்தனை பேர் இருக்கிறீங்க, லைக் பண்ணுங்க.
டீ சாப்பிட்டாச்சா?
டீ எல்லாம் சாப்பிட்டோம்ப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல.
சாப்பிடலையா? சரி சரி.
Over scene.
Ton சொல்றாரு. ம். விளையாட்டு தருவான், இரு ஒரு நிமிஷம் தருவான்.
லைவ் போயிடுது வேற.
லைக் போட்டாச்சு, பண்ணுங்க.
Thank you.
கொஞ்ச நேரம் டைம். இல்ல, டைம் வந்துடுச்சு.
தம்பி, ஏதாவது படிக்கிறீங்க சொல்லுங்க. ஏழாவது போறேன்.
ஏழாவது படிக்கிறாரு.
உம்மெல்லாம் எனம் வணக்கம்.
வணக்கம்.
லைக் லைக் தான். தம்பி, ஸ்கூல் என்ன சேர்த்துப்பாங்க? நானும் படிக்க வருவேன். கண்டிப்பா.
படிக்க வராங்க.
ஸ்கூலுக்கு போகணும்னு ஆசையா இருக்குதோ? நான் பண்றது அந்த டைம்ல படி படி சொல்லும் போது படிக்கல.
அப்படி கபடின்றீங்க அவங்க படி படி.
படிக்க முடியாத போயிடுச்சு நம்ம சூழ்நிலை. ஐயோ, எழுந்திரிச்சு பார்ப்பாங்க.
நீங்க கடிக்க
படிக்க முடியாத போயிடுச்சு. இப்ப எல்லாம் படிக்கிறது பார்த்தா ஆசையா வருது. எங்க படிக்க முடியும்? வீடு, வாசல், சூழ்நிலை, புள்ளிங்க, கணவர்.
அசோத் உதயம் வணக்கம்.
உதயம்மா. ம்.
அதே.
கண்ணா லட்டு தின்னு ஆசையான்ற மாதிரி சாக்லேட் சாப்பிடுறாங்க. சாக்லேட் சாப்பிடுறீங்களா?
நீங்க லட்டு ஆசையா?
பாய். அம்மா, இந்த சாக்லேட் டப்பா எடுத்து காட்டுமா?
ம்.
இதுதான்.
சாந்த் சக்தி, என்ன எப்படி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். நீ பா, நீ போகாத, அப்பா அடிக்கும். ம்.
உதயம் உங்களின் குழந்தைகள் முன் படி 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 என்று சொல்லுங்க, அப்போதான் பேரால மணிடையுமோ ஆகாஷும்.
நீங்க படி படிங்கிறீங்க, அவன் கபடி கபடிங்கிறான்.
படி படின்னு சொல்லுமா அப்படின்னா.
படி படிங்கிறீங்க, அவன் கபடி கபடிங்கிறான். படி படி, நீங்க படி படி, அவன் கபடி கபடி.
முதல் பெயர் படிக்க தெரிய வேண்டும், தெரிய வேண்டும்.
பைசா எனக்கு
வாய்ப்பில்லை இப்போதைக்கு. அம்மா, நான் லைவ் சொல்லுமா.
லைவ் படிக்கிறேன்னு சொல்லி கேம் ஆடுறாங்க. லைவ் படிக்கிறேன்னு சொல்லி.
ஆமா மச்சன் தான் இருக்கிறேன், தப்பு இல்லை.
எங்க போச்சுங்கிறப்பா? இது கேம், உங்க ஊர்ல இது லைவா?
ஆமா.
ஏன்டா என்ன?
நான் பாருமா, சின்னதுதாம்மா.
அப்பா கிட்ட நான் சொல்லுவேன், வந்து தலையில வச்சு சொல்லுவேன். நான் சாக்லேட் டப்பா காட்டுறேன். எங்க அம்மா எடுத்து எடுத்து சாப்பிடுறாங்க சாக்லேட். சாக்லேட் ஒன்னு சாப்பிடுவோம்.
உதயம் உங்களின் பெயர்.
என்னோட பெயர் கேக்குறாரா?
உதயம் என்றது உங்களுடைய பெயர் அது. லைவ்ல கோமாட்டின் கூட ஒழுங்க படி மாட்டியோ தம்பி, நான் பேசுறேன் தம்பி. தங்கச்சி, இனிய மாலை வணக்கம் தங்கச்சி.
மாலை வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க? ம். இங்க பாரு தப்பா.
டிட்டுன் ஹாய்.
ஹாய் டிட்டு. லைக் பண்ணுங்க.
ஒழுங்கா வந்து அடி வாங்குவ.
என்ன பண்ணி கொடுக்குறீங்க தங்கச்சி?
சும்மாதான் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், உங்களாண்ட பேசிட்டு இருக்கிறேன் லைவ்ல. அம்மா.
அம்மா பருத்தி ஹாய் சொல்லுங்க.
பிரீத்தி ஹாய். ஹாய்டா தங்கம். எத்தனை படிப்பா. ஒரு நிமிஷம் இருங்க, கடைக்கு வந்திருக்கிறாங்க ஆளுங்க.
ஆறு. சாப்பிட்டாச்சா?
ஏய் சரி, எடுக்கே வந்து 48 ரூபாய் இருக்குன்னு சொன்னீங்க.
கொடுக்கணும் விளையாட்டுங்க. இன்னும் ரெண்டு கேம் தான் இருக்குது.
லைவ் முடிஞ்சா தான் தெரியும். அடிச்சிருந்தா இங்க எங்க?
நான் தரணுமா?
பார்வதிக்கு சொல்லுங்க. நீங்க படி படி அவங்க கண்டிப்பா.
பொண்ணு யாருன்னா வந்தாங்களா?
இல்லக்கா.
படவே இல்லை.
யாரும் வரலையா?
கஷ்டம் அது.
ம். பாவதி ஹாய் சொல்லுங்க.
ஹாய்னு சொல்லிட்டேனே பாப்பா. ஹாய் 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 ஹாய். எல்லா சேனலும் கண்டிப்பா பார்த்து, எல்லா வீடியோவும் கண்டிப்பா பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஷார்ட் வீடியோ, லாங் வீடியோ எல்லாமே விட்டுருக்கோம், கண்டிப்பா பாருங்க.
அப்பா யாருமே எதுவும் பேசல.
ஆறாவது லைக் நான் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்றேன். Thank you தேங்க்யூப்பா.